அடுத்த பிறவியில் விஜயகாந்த் வீட்டின் நாயாக பிறக்க வேண்டும் என்று உணர்ச்சி பூர்வமாக பேசிய தொண்டன். மதுரை தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தெப்பக்குளம் பகுதி செயலாளர் மணிகண்டன் தலைமையில் இன்று நினைவஞ்சலி செலுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
மதுரை மாவட்ட செயலாளர் பாலசுந்தர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி எங்கள் மக்களின் மனதில் நீங்கா இடம்பெற்ற எங்கள் மக்கள் முதல்வர் அவர்கள் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் ஏற்பாடு செய்திருக்கிறது.
மனிதன் எல்லாரும் ஒரு தடவை தான் பிறக்கிறான். ஆனா அந்த தலைவர், எங்கள் தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன், மதுரை மண்ணின் மைந்தன், நாங்கள் வணங்கும் குல தெய்வம் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு நாள்ல தெப்பக்குளம் பகுதியில சிறப்பான முறையில ஒரு செஞ்சிருக்காங்க. அடுத்த ஒரு ஜென்மம்னு பிறந்தா, நான் எனக்கு ஒரு பிறப்பு இருந்துச்சுன்னா விஜயகாந்த் வீட்டில் நாயா பிறக்கணும். அவர் வீட்டில் நாயா பிறந்து நான் அவருக்கு நன்றி கடன் செலுத்தணும்.
தினமுல்லை செய்திகளுக்காக தலைமை செய்தியாளர் சின்னத்தம்பி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Dhinamullai news tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.